இன்றைக்கி ஒரு தக்காளி சாப்பாடு எப்படி பிரியாணி ஸ்டைலில் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு 3 பெரிய வெங்காயம், ஒரு 5 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் பட்டை, கிராம்பு, சோம்பு இது மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் 2 இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக மணமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, சோம்பு இது எல்லாத்தையும் வந்து போட்டுடலாம். அதோட கருவேப்பிலையும் வந்து போட்டுடுறேன். இது நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறமேலு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் வந்து இதில் போட்டுடலாம். அதையும் வந்து போட்டு நல்லா வந்து நம்ம வந்து வெங்காயத்தை வேக விட்டுறணும். அதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரையும். ஒரு சில டிஷ்க்கெல்லாமே ஒரு சில பக்குவம் இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்டார்டிங்கில் சமைக்கிற புதுசில் அந்தளவுக்கு வந்து எதுவுமே தெரியாது. நல்லா நிறைய வந்து சொதப்பி வச்சுருப்பேன். ஆனால் வந்து சமைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த வெங்காயம்லாம் இதை சமைச்சு முடிச்சதுக்கப்புறமும் முழுசு முழுசாக தான் அந்த சாப்பாட்டில் இருக்கும். அந்தளவுக்கு என்னோடய சமையல் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நாளாக நாளாக இந்த மாதிரி சமைச்சாதான் இப்படி டேஸ்ட் வரும் அப்படிங்கிறது வந்து தெரிய ஆரம்பிச்சிது. எந்த விதமான நீங்கள் பிரியாணி செஞ்சாலும் சரி, நம்ம அதுக்கு வந்து போடுறோம் இல்லைங்களா அந்த ஸ்பைசஸ்ஸு, மசாலா, இது எல்லாமே வந்து ஒரு தொக்கு மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அதோட ஃபுல் அந்த எசன்ஸுமே வந்து நம்மளோட சாப்பாட்டில் வந்து இறங்கும். அதுதான் வந்து ஒரு மெயினான ஒரு விஷயம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமேலு தக்காளி வந்து சேர்த்துட்டேன். தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமேலு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுறேன். கல் உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்குன்னு பார்த்திங்க அப்படின்னா நான் பச்சை மிளகா வந்து நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் தான் வந்து சேர்த்துருக்கேன். காரம் வந்து கம்மியாக தான் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால, சேர்த்திக்கிறோம் அப்படிங்கிறனால கொஞ்சமாக மட்டும் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன் காரத்துக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் நம்ம போட்டிருக்கிற அந்த ஸ்பைசஸ் இருக்குது பார்த்திங்களா, பட்டை, கிராம்பு, அதுவுமே வந்து நமக்கு கொஞ்சம் காரம் கொடுக்கும். அதனால் வந்து லைட்டாக மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் மூடி போட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சிடுங்க. வேகும் போது வந்து இந்த மாதிரி தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுருங்க. அது நல்லாவே நமக்கு வந்து மசிச்சு நல்லா வந்து ஒரு தொக்கு மாதிரி வந்து அது ரெடியாகி வரும். நம்ம ஊற்றின ஆயில் எல்லாமே அதில் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வர வரையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அவசரப்பட்டு தண்ணியை ஊற்றி அரிசியை ஊற்றி சாப்பாட்டை போட்டு மூடி வச்சிடாதீங்க. இப்போ அது மாதிரி வர வரையும் நீங்கள் வெயிட் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். கிளறி விட்டதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து நான் கொஞ்சமாக தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறமேல் நான் ஒரு டம்ளர் அரிசி வந்து ஊற வச்சுருக்கிறேன். அந்த ஒரு டம்ளருக்கு நான் 3 டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு சிலருக்கு வந்து அவங்கவுங்களோட அரிசி வந்து எந்த அளவுக்கு இருக்கும், அதுக்கு எவ்வளோ அளவு தண்ணி சேர்க்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
அரிசி நல்லா வெந்திருந்தது அப்படின்னு, ஊறி இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து நல்லா ரைஸ் வந்து உதிரி உதிரியாகவும், அதுக்கு கரெக்டான அளவில் தண்ணியும் வந்து சேர்க்கணும். சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக ஒட்டாமல் பிரிஞ்சு வந்து வரும். ஆயில் வந்து கொஞ்சம் மட்டும் அதிகமாக நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து இந்த தக்காளி சாப்பாடு, புளி சாப்பாடு, பிரியாணி இந்த மாதிரி எல்லாம் வந்து வரப்போ கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருக்கிறப்ப நமக்கு அந்த ரைஸ் வந்து நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து ஊற வச்ச அரிசியும் இதோட போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு விசில் போட்டு விட்டுடலாம். நான் 3 விசில் விட்டு அதுக்கப்புறம் வந்து இறக்கிடுறேன். 3 விசிலே வந்து போதுமானதாக இருக்கும். நல்லா வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியாது, அதோட ஸ்மெல்லே வந்து செம்மையாக இருக்கும். இந்த தக்காளி சாப்பாடு சாப்பிட்றப்ப இன்னும் இன்னும் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நான் இது நைட்டு ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் சமைச்சேன். அது சமைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே தீந்துச்சு. இந்த குக்கரில் ஒரு பருக்க சோறு கூட மீதியே ஆகலை. சமைக்கும்போது நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, ஒரு வேளை மீதி ஆயிருமோ அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து சமைச்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு நல்லா இருந்தது அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வந்து எல்லாமே தீந்து போச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இருக்கிறவங்களும் எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதை வந்து கடைசியாக வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இதை வந்து ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மசாலாஸ் எல்லா பக்கமும் வந்து இறங்கிரும். நீங்கள் வேணும்னா லைட்டாக நெய் கூட விட்டுக்கலாம், இன்னும் நல்லா மணமாக வந்து இருக்கும். எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு உதிரி உதிரியாக வந்து வந்திருக்குது. பார்க்கும்போதே செமையாக இருக்குது இல்லைங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா இதெல்லாமே வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு டிஷ் பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இதை நான் ஓப்பன் பண்ணலை. நான் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே என் பொண்ணும் பையனும் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணி இந்த சாப்பாடு எப்படி தான் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலான்னு வந்து பார்த்துட்டாங்க. Okay friends, next video.